omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். நல்லொழுக்கம் இல்லாதவனை வேதங்கள் புனிதமாக்கி விடாது. இமயமலை போல நிற்கும் வேத சாஸ்திரங்களில் தர்மங்கள் நதிகளாக ஓடுகின்றன. இந்த நதிகளில் நீராடும் போது புனிதம் ஏற்படுகிறது. தெய்வத்திற்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒன்று தட்பம், மற்றொன்று வெப்பம். வெப்பமும் தட்பமும் சமமாக இருந்தால்தான் மலர் மலராகக் காட்சியளிக்கும். வெப்பம் மிகுந்தால் மலர் கருகும், தட்பம் மிகுந்தால் மலர் அழுகும். ஆகவே உலகிற்கு வெப்பமும் தட்பமும் இன்றியமையாதவை. வெப்பம் நுண்மை சிவம், தட்பத்தின் நுண்மை திருமால். வெப்பத்தின் நிறம் சிவப்பு, அவனே சிவமூர்த்தி, பவளம் போன்ற மேனியன். தட்பத்தின் நிறம் பச்சை, திருமால் பச்சை மாமலை போல் மேனியன். ஆகவே அரியும் சிவனும் ஒன்று. பரம ஏழைக்கு அளிக்கும் தானம், பூஜையில் நின்று போன கோவிலுக்கு பூஜை ஏற்படுத்துதல், அநாதை பிணத்திற்கு விதிப்படி தகனம் செய்துதல் ஆகிய மூன்றும் அசுவமேதையாக பலனைத் தருபவை ஆகும். ஒருவனுக்கு ஆத்மார்த்தமான பரிசுத்தம் ஏற்பட வேண்டும். அது ஏற்படாத நிலையில் அவன் ஆடம்பரமாக எவ்வளவுதான் பூஜை புனஸ்காரங்கள் செய்து வந்தாலும் அவனுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது. கடவுளிடம் நாம் எப்போதும் மன அமைதியைக் கொடு என்று வேண்டிக் கொண்டால் போதும். அதுவே சுகமானதும் நியாயமானதுமான பிரார்த்தனையாகும். இறைவன் நமக்கு மன அமைதியை இரண்டு விதமாகக் கொடுக்கலாம். ஒன்று, நாம் எதை விரும்புகிறோமோ அதைக் கொடுத்து நம்முடைய ஆசையை தீர்த்து விடுவது. இன்னொன்று, நம்முடைய மனத்தை பக்குவப்படுத்தி அந்த இல்லாமையால் ஏற்படும் ஏக்கத்தையும் தாபத்தையும் இல்லாமல் செய்து விடுவது. இந்த இரண்டாவது முறையே சிலாக்கியமானது. பொருள் வேண்டும் என்று கேட்பவர்கள் அதனால் வரும் சிரமத்தையும் ஏற்கத் தயாராக இருக்க வேண்டும். அம்மாவை எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று அழைக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தன் இதயத்தைச் சுத்தமாக வைத்திருந்தாலே போதும், அம்மா அங்கே நிச்சயம் பிரசன்னமாவார். omsakthi.